உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவே, கட்டளையிடுவே, கட்டளையிடுவே. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை தைரியப்படுத்துகிறதை நினைத்து, உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் பேரில் பெருக பண்ணுகிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சேனைகளின் கர்த்தர் சொல்றாருல, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். என்ன உரைக்கிறார்? இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சமாதானத்தை கட்டளையிடுவேன். சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறாருங்க, சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லி. வாழ்க்கையில சமாதானம் இல்லாமல் இருக்கிறதா? இன்னைக்கு கட்டளையிட போறார். உடைய குடும்பத்துல சமாதானம் இல்லையா? இன்னைக்கு சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிட போறாரு. வேலை பார்க்கிற இடத்துல சமாதானம் இல்லையா? சமாதானத்தை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கட்டளையிட போறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நிம்மதியை இழந்து சமாதானத்தை இழந்து கண்ணீரும் கவலையும் பெருகி இருக்கிற தேவ பிள்ளையே, என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், சமாதானத்தை கட்டளையிடுவேன். பாருங்க, எல்லாரும் சமாதானத்தை எதிர்பார்த்தா இருக்கிறோம். சமாதானத்தை எதிர்பார்த்து. இந்த சமாதானத்தை பணம் தராது. இந்த சமாதானத்தை படிப்பு கொண்டு வராது. இந்த சமாதானத்தை நம்முடைய பதவி கொண்டு தராது. சொத்து சுகங்கள் சமாதானத்தை கொண்டு வராது. கடந்த நாட்களில் எல்லாரும் பார்த்திருப்பீங்க, பிரபலமான ஒரு நடிகர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட், எல்லாம் இருக்குது, நிம்மதி பத்து சதவீதம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி. நிம்மதி அதாவது சமாதானம் பத்து சதவீதம் இல்லை.
பட்டம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, நிறைய விருதுகள் இருக்கிறது, தலை சிறந்த நடிகர் என்ற பெயர் இருக்கிறது, கோடி கோடியாய் சொத்து இருக்கிறது. சமாதான நிம்மதி பத்து சதவீதம் கூட இல்லை. நியூஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு அருமையான தேவஜனமே, சமாதானத்தை கட்டளையிடுகிறவர் உங்களை என்னை உண்டாக்கின நம்முடைய ஆண்டவரால் மட்டுமே கட்டளையிட முடியும். பணம் தராத சமாதானத்தை, பட்டங்கள் தராத சமாதானத்தை, செல்வாக்கு தராத சமாதானத்தை இயேசுவால மட்டுமே கொடுக்க முடியும். பாருங்க, அழகா சொல்கிறார், சமாதானத்தை கட்டளையிடுவேன். அவர் கட்டளையிட்டா உங்ககிட்ட பணம் இருக்கோ இல்லையோ, பதவி இருக்கோ இல்லையோ, அந்தஸ்து இருக்கோ இல்லையோ, சமாதானம் உண்டாகும் அவர் கட்டளையிட்டால். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொன்ன ஆண்டவர் எங்க கட்டளையிடுவாராம்? வசனம் சொல்லுகிறது, இவ்விடத்திலே, இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்விடத்தில் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அந்த வசனத்தில் ஆரம்பத்திலாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன என்று சொல்லி பார்த்தோமேயானால், கர்த்தருடைய ஆலயத்தில், ஆலயத்தில் இருந்து தான் சமாதானம் உண்டாகுது. எனக்கு அருமையான தேவஜனமே, இவ்விடத்திலே, எந்த இடத்திலே? ஆலயத்திலே, தேவாலயத்திலே, கர்த்தருடைய ஆலயத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படின்னா ஆலயத்தை நேசிக்கணும், ஆலயத்தை வாஞ்சிக்கணும், ஆலய ஆராதனைகளில் தவறாமல் பங்கு பெறணும், ஆலய ஆராதனையில் முழு மனதோடு முழு இருதயத்தோடு பங்கு பெறணும். இன்றைக்கி சிலருக்கு ஆலயத்துக்கு போகிறாங்க, அங்கே ஆலயத்துக்கு ஆள் தான், உடம்பு தான் இருக்க வழியே சிந்தனையெல்லாம் எங்கேயோ இருக்குது. தொழில், வீடு, வேலை இந்த இடத்துல இருக்கிறது. அப்படி அல்ல. ஆலயம், ஆலயம் இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொன்ன கர்த்தர், ஆலயத்தில் தான் உங்களுக்குள்ள சமாதானம் இருக்கிறது. உங்களுக்குள்ள உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள சமாதானம் கர்த்தருடைய ஆலயத்தில் இருக்கிறது. அப்படின்னா ஆலயத்துக்கு போகணும், ஆலயத்தை நேசிக்கணும். சங்கீதக்காரனாகி தாவீது ராஜா சொல்றான், தாவீது ராஜா சொல்றான், ஆகாமிய கூடாரங்களில் தங்கி இருப்பதை பார்க்கணும், கர்த்தருடைய ஆலயத்தில் பிரகாரங்களில் வாசற்படியில் அப்படி நிறைய சொல்றார். பாருங்க, ஒரு ராஜாவுக்கே ஆலயம் முக்கியமாக தேவைப்பட்டது என்றால் உங்களுக்கு எனக்கும் சமாதானத்தை தர அந்த ஆலயம் அவசியம். புதிய ஏற்பாட்டில் பார்க்கும்போது நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சரீரத்தை தேவன் தங்குகிற ஆலயமாக பரிசுத்தமாக நம்ம வைக்கிறோமா?
முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சரீரமாகிய ஆலயத்தில் முந்தி பாவ பழக்க வழக்கத்தில் இருந்த நீங்க இன்னைக்கு பிந்தின ஆலயத்தில் மகிமை பெரிதா இருக்கணும்னா பரிசுத்தமாக்கப்பட்டு கர்த்தர் தங்குகிற ஸ்தலமாக இதை நீங்க வைத்திருப்பீர்களே ஆனால் இவ்விடத்துல சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். நாம நம்முடைய ஆலயத்தை பரிசுத்தமா வைக்காம சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இவ்விடத்திலே, எந்த இடத்திலே? பிந்தின ஆலயத்தின் மகிமை நிறைந்த இடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவார். ஆலயத்தை நேசிப்போம், நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தையும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்வோம், சமாதானத்தை கட்டளையிடுவார். உடைய வாழ்க்கையில இனி கண்ணீர் இருக்காது, நெருக்கடி இருக்காது. கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிடுவாரேயானால், ஆண்டவரே எனக்கு கட்டளையிடுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. அவர் கட்டளையிடுகிறது மாத்திரமல்ல, என்று உரைக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆணித்தனமாக சொல்கிறார். இவ்விடத்துல சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். உங்களுக்கும் அந்த சமாதானத்தை கர்த்தர் தருவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். சமாதானத்தை இழந்து நிம்மதியை இழந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு சமாதானத்தை இன்னைக்கு நீங்கள் கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பல காரியத்தினால சமாதானத்தை இழந்திருக்கிற பிள்ளைகள் உண்டு. வியாதியினால சமாதானத்தை இழந்த பிள்ளைகள், பொருளாதார கஷ்டத்தினால சமாதானத்தை இழந்த பிள்ளைகள், குடும்ப காரியங்களினால, குடும்ப நிகழ்வுகளினால, சூழ்நிலையினால சமாதானத்தை இழந்திருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவரே ஒரு சமாதானத்தை இன்னைக்கு நீங்க கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் ஆலயத்தை நேசித்து ஆலயத்தை வாஞ்சித்து தன்னுடைய சரீரமாகி ஆலயத்தையும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இவ்விடத்திலே சமாதானத்தை நீர் கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்படி கண்ணீர் யாவும் துடைக்கப்படட்டும், நன்மை கிருபையும் தொடரட்டும். இந்த நாள் முழுவதும் பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளை சமாதானத்துடன் காத்துக்கொள்வீரா. நன்மை கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் தெளிவாய் உரைத்திருக்கிறார். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொன்ன கர்த்தர் உங்களுக்கும் கட்டளையிடுவார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.